ஹாய், எல்லாருக்கும் இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? நாளைக்கு ஆடி கிருத்திகை, முருகருக்கு ரொம்ப விசேஷ. முருகருக்கு நாளைக்கு தான் ரொம்ப விசேஷமான நாள். எல்லா முருகர் கோயிலையும் நாளைக்கு வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். எங்கள் ஊர்லேயும் மலை மேலே முருகர் கோயில் இருக்கு. அங்கதான் எல்லாம் காவடி எடுத்துட்டு போவாங்க. சூப்பரா இருக்கும். ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. இங்கிலீஷ் தெரியாது, தமிழ்ல சொல்லுங்க. இங்கிலீஷ் தெரியல. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய், நீங்க எந்த ஊர்? நான் வேலூர். நீங்க எந்த ஊரு? இங்கிலீஷ்ல இருக்கு, இங்கிலீஷ் தெரியாது, தமிழ்ல சொல்லுங்க.
இப்ப அது ஒண்ணுதான் கேக்குது. ஓ அப்படியா, சரி சரி. சென்னை அப்படியா, சரி சரி. சென்னையில எந்த இடத்துல இருக்கீங்க? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. சொந்த ஊர் பேர்ணாம்பட். அப்படியா, சரி சரிப்பா. நான் வேலூர். வேலூர் பக்கத்துல குடியாத்தம். பக்கத்துல தான். ஹாய் அக்கா. ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் அக்கா. ஹாய்மா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன செய்யற? என்ன சாப்பிட்ட? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. ஆ இங்கிலீஷ்ல இருக்கு. வீடியோ அக்கா புரியல. இப்பத்தான் சாப்பிட அக்கா. நீங்க? அப்படியா, சரி சரிம்மா. நான் இப்பதான் சாப்பிட்டு தான் வந்து லைவ் போட்டேன். என்ன சமைச்சேன்? குடியாத்தம் எங்க? குடியாத்தம் தான். சூப்பர் சிஸ்டர், உங்க வீடியோ எல்லாமே. நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேடம் நீங்க எந்த ஊர்? உங்க பேர் என்ன? நான் கடலூர். பாலகிருஷ்ணன். ஹாய் பாலகிருஷ்ணன். நான் வந்து வேலூர். என் பேர் வந்து கோமலா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? ஹாய் அக்கா, எங்க வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பா வரோம்மா. எந்த இடத்துல இருக்கு உங்க வீடு? சென்னைன்னு தெரியும், ஆனா ஊரு தெரியல, எந்த ஏரியான்னு தெரியல. ஓகே ஓகே, நன்றி நன்றி. சிக்கன் அக்கா அப்படியா, சரி சரிம்மா. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க.
செட்டில் சென்னை. அப்படியா? சென்னையில இருக்கீங்களா இப்போ? சரி சரி. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. என்ன அக்கா? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. கமலா, நாங்க எல்லாம் நலம். நீங்க நலமா இருக்கீங்களா? என் பேர் கமலா இல்ல, கோமலா. நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சென்னையில இருக்கேன், வாங்க. சென்னையில எந்த இடத்துல? ஹாய் ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா அக்கா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? போரூர். சரி சரி. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. அக்கா வணக்கம். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? ఊడిస్తే కాలుస్తా సుందర కట్టుకుంటాని అందము తెస్తా, నవ్వులు తెస్తా. நீங்க என்ன செய்றீங்க? பசங்க என்ன செய்றாங்க? நான் டைலர் வேலை செய்யறேன். பசங்க படிக்கிறாங்க. Ladies tailor. Komala, நீங்க நீங்க வேலூரா? நாங்க கடலூர். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஆமா ஆமா, நான் வேலூர் மாவட்டம். நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாதம் நான் சாதம் சாப்பிட்டேன் கொஞ்சோண்டு. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷ். சிங்கப்பூர் வாங்க பாக்கலாம். நான் எங்க சிங்கப்பூர் வர்றது? நம்ம நம்ம வந்து போன்லயும் டிவில தான் பார்க்க முடியும். சிங்கப்பூர் நேரெல்லாம் வர முடியாது. நீங்க வேணும்னா வந்து போங்க எங்க வீட்டுக்கு. சூப்பர். நன்றி நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிங்கப்பூர்லாம் எப்படி இருக்கு? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நன்றி நன்றி. சூப்பர் சொல்லியிருக்கீங்க. நன்றி. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க தெலுங்கா? ஆமா ஆமா, தெலுங்கு தான். வீட்ல தெலுங்கு பேசுவோம், வெளியெல்லாம் தமிழ் பேசுவோம்.
நான் ஜென்ஸ் டெய்லர். அப்படிங்களா? நான் லேடிஸ் டெய்லர். ஜென்ஸுக்கும் தெரியும், ஆனா ஃபுல் ஃபினிஷிங் தெரியாது. சர்ட்டு தைப்பேன், ஃபேண்ட் எல்லாம் தெரியாது. சர்ட்டும் வந்து ஃபுல்லா தைச்சிடுவேன், கேன்வாஸ் மட்டும் ஏத்த தெரியாது. அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஈஸி தான் சர்ட்டு கத்துக்கினா. நம்மளுக்கு பிளவுஸ் தைக்கவே சரியா இருக்குது. Blouse, model dress, churidar, frock இந்த மாதிரி நிறைய எல்லா லேடிஸ் ஃபுல் ஃபுல் வேலை செய்வேன். ஆனால் அதே கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. அது ஜென்ஸு தைக்கிறதுக்கு அளவுக்கு டைம் கிடைக்கல, அதனால செய்யறதில்ல. இப்போ வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு? இப்போ ஆடி மாசன்றதுனால வேலை கொஞ்சம் கம்மி தான். உங்களுக்கு எப்படி போகுது? பரவாயில்லையா? Hi hi. ஆமா ஆமா, தூக்கம் வருது. தூக்கம் தான் கண்ட்ரோல் பண்ண முடியல. நானும் கொஞ்ச நேரமாவது லைவ் போடணும்னு நினைக்கிறேன். லைவ் போடவே தூக்கம் தான் வருது. ஏன்னா லேட் ஆயிடுது இல்லையா? நான் வந்து சீக்கிரமா தூங்கிடுவேன். ஆஹ் ஒன்பது மணிக்கு லைவ் போடுறதுக்காட்டி லேட் ஆயிடுது. அதனால. வணக்கம் சகோதரி. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் வேலூர். வேலூர்ல எந்த இடத்துல இருக்கீங்க? ஹாய் ஹாய், ஓகே, நன்றி நன்றி. சூப்பர், நன்றி நன்றி. சென்னையா? யார் சென்னையா? வணக்கம் வணக்கம். சிங்கப்பூர் வாங்க, எப்போ வரீங்க? நான் தான் சொன்னேனே, நாங்கெல்லாம் வந்து டிவில தான் பார்க்க முடியும், போன்ல தான் பார்க்க முடியும். நீங்க வேணும்னா வாங்க எங்க வீட்டுக்கு. நீங்க வேணும்னா வாங்க எங்க வீட்டுக்கு வந்து போங்க. எங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ளைட் டிக்கெட்டு கூட கண்ணுல பார்க்க முடியாது. நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் அந்த ரேஞ்சில் இருப்போம். அதனால நாங்கெல்லாம் எங்க இதுவுக்கு வந்து நாங்கெல்லாம் டிவில தான் பார்க்க முடியும். டிவில போன்ல மட்டும்தான் பார்க்க முடியும். ஹாய் ஹாய். நானும் தெலுங்கு தான். அப்படியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேகலா, கடலூர் வந்தா வாங்க, சாப்பிடுங்கள். நான் சாப்பிட்டேன் தோசை, இறால் குழம்பு. கண்டிப்பா வந்தா நான் வரவேன். ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி நன்றி. ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? துபாய் வாங்க. துபாய், சிங்கப்பூரே போல, துபாய் எங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆம், வான்னா சொல்றதுக்கு ஆள் இருக்கீங்க இல்லையா? நம்மளால போக முடியலன்னா கூட வான்னு சொல்றதுக்கு ஏதாவது ஆள் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு அதுவே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க. சிங்கப்பூர் வாங்க, துபாய் வாங்க, பார்ப்பீங்க அப்படின்னு சொல்றதுக்கு சந்தோஷம். ஹாய் அக்கா, ஹாய் அக்கா. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அது ஆறுதல் சொல்லுங்க அக்கா. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க ஏதாவது எனக்கு ஆறுதல் சொல்லுங்க. ஓகே, நான் ஏற்காடு வேலை. அப்படியா? ஏற்காட்டுல இருக்கீங்களா? சரி சரி. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. அக்கா மட்டும் புரியுது. இங்கிலீஷ்ல இருக்கு. சூப்பர், நன்றி நன்றி. ஹாய் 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 அக்கா, ஹாய். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் வேலை இவ்வளோ நேரம் சாமானெல்லாம் தேய்ச்சிட்டு, நாளைக்கு ஆடி கிருத்திகை இல்லையா, அதனால இப்போ கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டா காலையில கொஞ்சம் வேலை கம்மியா இருக்கும். அதனால கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சேன். சாமானெல்லாம் தேய்ச்சிட்டு, சமையல் ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு, அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்டு போனால் காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தேன். டயர்ட் ஆயிடுச்சு. கோமலா நல்லா இருக்கியா? வேலூர் வந்தா ஆமா, பசங்க நல்லா இருக்காங்களா? எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா. எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? அக்கா இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. ஹாய் ஹாய், இரவு வணக்கம். ஓகே சொல்லியிருக்கீங்க. நன்றி நன்றி. என்ன டிஃபன்? டிஃபன் எல்லாம் இல்லப்பா, சாதம் தான். அக்கா சொல்லுங்க, இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. இங்கிலீஷ் தெரியாது. சரிப்பா, வரேன்ப்பா. முழு முழு நிலா, மிக முழு நிலா, அகலம் மூன்று நிலா. இது ஒரு இருக்கிற சுகம், அழகாய் ஒரு நிலா.
ஹாய் ஹாய் இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ் சொல்லுங்க. நானும் தெலுங்கு தெலுங்குல க கடலூர் பாலகிருஷ்ணன் தான் கோம்லா. அப்படியா? சரி சரி, ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. தெலுங்கு தான் கோம்லா. అట్లనా? సరే సరే, ఓకే, సంతోషం. టిఫిన్ అయిందియా? ఏం చేస్తారు? நான் அப்படிங்களா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். இன்று தான் உங்களை குத்து டான்ஸ் பார்த்தேன், சூப்பர். கலைஞர் டிவியா? இல்ல இல்ல, கலைஞர் டிவி இல்லப்பா, அது அவார்ட் ஃபங்க்ஷன் டப்பாங்குத்து. டப்பகல காளியாலோ டமக்கல காளியாலோ ஆயிச்சா அந்த பாட்டா? டமக்கல காளியாலோ டமக்கல காளியாலோ. ஏதோ நமக்கு டான்ஸ் தெரியாது, ஏதோ தெரிஞ்ச மாதிரி போட்டோம். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சியுடன் பல்லாண்டுகள். நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. இது ஒரு ஹாய். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. சும்மா. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா. நன்றி நன்றி. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டியா மேடம்? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அத்தாச்சி நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? உங்க பெயர் கேட்டேன். என் பேர் கோமலா. உங்க பேரு? எங்க? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. சரி சரிப்பா. பெயர் சம்பந்தம். அப்படியா? சரி சரி. துபாய். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். உங்க வயசு எதுக்கு? சூரியன் முனியப்பன், சூரியன் முனியப்பன் எதுக்கு? இங்கிலீஷ்ல இருக்கு. ஒவ்வொரு பாட்டுக்கும் டான்ஸ் சூப்பரா இருக்கு. நன்றி நன்றி. ஹாய் ஹாய். எல்லா சோகங்களும் கடந்து போகும், கவலை பட வேண்டாம். சரி சரிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. அப்படியா? தம்பி தான், நான் அக்கா தான். உங்களோட பெரியவங்க நாங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
சரி ஃப்ரெண்ட்ஸ், முடியல. உனக்கு குழந்தைகள் எத்தனை? மூணு பேர்ப்பா. இங்கிலீஷ்ல இருக்கு. நன்றி நன்றி. உங்களுடைய அண்ணனாக சப்போர்ட் பண்றேன். சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. ஆமா ஆமா. இவ்வளோ நேரம் வேலையே அதிகமா இருந்தது இன்னைக்கு. நாளைக்கு ஆடி கிருத்திகை இல்லையா? அதான் சரி கொஞ்சம் வேலைலாம் இன்னைக்கு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு கடையில இருந்து வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சேன். அதனால கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. நான் காலையில சீக்கிரம் எழுந்தாதான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கடைக்கு போனோம். அதனால இப்போ கொஞ்சம் ஈஸியா இருக்கு இல்லையா? அதனால மளமளன்னு செஞ்சு வச்சேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு பார்க்கலாம். இரவு வணக்கம் எல்லாருக்கும். சரி சரிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, good night, good night. இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோவும் சப்போர்ட் பண்ணுங்க. தூக்கம் வந்துடுச்சா? சீக்கிரமா தூங்குமா தங்கச்சி. சரி சரிங்கண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. சரி, எல்லாருக்கும் பாய், குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு அரிசிவன் மலை முருகர் கோயிலுக்கு போகிறோம், லைவ் போடுறோம், சாமி கும்பிட்றோம். பாய்.